உலகெங்கும் வாழும் இந்தியர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல உலக தமிழர்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லாம இன்னைக்கு இந்தியர்களுக்கு வணக்கம் அப்படின்னு நம்ம தொடங்கியிருக்கோம். ஆபரேசன் சிந்தூர் ஒவ்வொரு வினாடியும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்டான ரிப்போர்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்தியர்கள் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒரிஜினல் தீபாவளி அப்படிங்கிறத இந்திய இராணுவம் கொண்டாடி இருக்காங்க. நம்மளோட ஜவான்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு சில கதறல்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து பேசுவோம். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெரிய வைக்கிறேன். காவி உடை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் பார்த்துருப்பீங்கல்ல, அதுதான் இந்த உடை அணியறதுக்கு மிக முக்கிய காரணம். உன்னுடைய மதம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தீவிரவாதிகளை கூட ஆதரிக்கக்கூடிய நீங்களாம் மதம் சார்ந்து மட்டுமே இருக்கும்போது நாங்கள் மத சார்பற்றவர்கள்னு ஏமாத்திக்கிறதுக்கு நான் விரும்பலை. இந்த மாதிரியான சில்லற பசங்களுக்கு நாமளும் மத சார்புள்ளவர்களாகவே இருக்கணும். மத சார்பின்மை அப்படிங்கிறது பச்சை பொய் அப்படிங்கிறத இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. உன்னோட மதம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அண்டை நாட்டை நீ ஆதரிக்கிற, தீவிரவாத பசங்களை நீ ஆதரிக்கிற அப்படிங்கிறப்ப நான் ஏன்டா என் நாட்டுக்காக நான் என்னுடைய இந்த காவியை ஆதரிக்க கூடாது? இந்த மாதிரியான சில சில்லற பச்சைகளுக்காக நாமளும் கொஞ்சம் காவியை தூக்கி பிடிக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி. பரவாயில்ல, தூக்கி பிடிப்போம். இப்போ நம்ம பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மனிதத்தன்மையற்ற செயலாம். இரவோடு இரவா அப்பாவி மக்களை கொன்றிருக்காங்க. எவன்டா அப்பாவி மக்கள்? ஒன்பது தீவிரவாத நிலைகளின் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியிருக்கு. எந்த இடத்துலையுமே பாகிஸ்தான் மக்கள் மேல தாக்குதல் நடத்தலை. ஏன் பாகிஸ்தான் ராணுவத்து மேலேயே தாக்குதல் நடத்தலை? இப்போ இவனுங்க பிரச்சனை என்ன தெரியுங்களா? இன்னைக்கு போர் ஒத்திகை அப்படின்னு மோடி நேற்று அறிவிச்சிருந்தார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. போர் ஒத்திகை நாங்கள் இந்திய மண்ணில் பார்க்கலடா, பார்க்க போறதே பாகிஸ்தான் மண்ணில் தான் சொல்லி சிறப்பாக ஒத்திகை அப்படிங்கிறத பார்த்துட்டாரு. ஆபரேசன் சிந்தூர் இந்த பேர் வச்சதே ஒரு சுவாரஸ்யமான கதை, எல்லாத்தையும் நாம் பேசுவோம். இதில் ஒன்பது தீவிரவாதிகளோட நிலை அப்படிங்கிறது அழிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருந்த லஷ்கர் இ தொய்பாவோட தலைமையகம் அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தியாகவும் இருக்கு. அது என்னென்ன இடம் அப்படின்னு நான் பார்க்குறேன், கேட்டுங்க. ஆபரேசன் சிந்தூர் மூலமா Bahawalpur, முரித்கி, சகாம்ரு, குல்பூர், முசாபர்பாத், கோட்லி, பிம்பர், சியால்கோட் உள்ளிட்ட ஒன்பது தீவிரவாத நிலைகள் மீது இந்திய ராணுவம் தாக்குதல் தொடுத்திருக்காங்க. அதாவது இந்த பாகிஸ்தான் அப்படிங்கிறதே ஒரு உலகத்தோட அழிக்கப்பட வேண்டிய நாடு, கேவலமான மனிதர்கள் வாழக்கூடிய நாடு அப்படின்னே நான் சொல்றேன். பகிரங்கமாகவே சொல்றேன், வர்ற பிரச்சனைகளை பார்த்துக்குவோம்.
இவனுங்க காஷ்மீர் எங்களோடது, சரிடா காஷ்மீரை கொடுத்துட்டா என்ன பண்ணுவீங்க? அவ்வளோ பெரிய பாகிஸ்தானை வச்சுக்கிட்டே சோத்துக்கு பிச்சை தானடா எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ காஷ்மீரை உங்கள்கிட்ட கொடுத்துட்டோம், என்ன பண்ணுவானுங்க? அதோட போயிடுவானுங்கன்னு நினைக்கிறீங்களா? காஷ்மீரில் வந்து இது மாதிரி தீவிரவாத முகாம்களெல்லாம் வச்சுக்கிட்டு அடுத்து பஞ்சாப்பு எங்களோடதுன்னு வருவானுங்க. ஏதாவது பத்து ரூபாய்க்கு பொழைக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கா? சோத்துக்கு சிங்கி அடிக்கிறீங்க. ஒரு நல்லது பொல்லது மக்களுக்கு வாங்கி திங்க முடியல, உலக நாடுகள் பூரா பிச்சை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போதே நீங்கள் தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ஒரு வளரும் நாடு, ஒரு வல்லரசோட சமமாக நிற்கக்கூடிய நாட்டோட மோதி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும். நூற்றி நாற்பது கோடி இந்தியனும் திரும்பி நின்று மூத்திரம் விட்டான்னாலே முழுகி போகும் பாகிஸ்தான். அப்பேற்பட்ட மனித சக்தி மிகுந்த உலகத்தோட மிகப்பெரிய சக்தி கூட மோதிட்டு முதலைகிட்ட மோதிட்டு முக்காடு போட்டு போனால் விட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இதை பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் மொத்தமாக தீவிரவாதிகளை முடிக்கணும் அப்படின்னு இந்திய இராணுவம் இரவு களமிறங்கி ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இதில் வீசப்பட்ட குண்டுகளோட பேரு ஹேமர், ஹேமர் ரக குண்டுகள். இந்த குண்டோட விலை, ஒரு குண்டோட விலை ரெண்டரை கோடி ரூபா, ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் ஒரு குண்டோட விலை. பாகிஸ்தான் இராணுவம் இந்த மாதிரியான உயர் ரக குண்டுகளை நினைச்சு கூட பார்க்க முடியாது. India இராணுவத்துக்காக ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டை ஒட்டுமொத்த பாகிஸ்தான்லையுமே கிடையாது. அப்பேற்பட்ட நாடு கூட மோதி பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும், நாலு தீவிரவாத நாய்களை ஏவி விட்டுட்டு. இந்த குண்டுகள் தான் இந்த ஒன்பது நிலைகள் மீது வீசப்பட்டிருக்கு. வீசியது ரஃபேல் விமானம். ரஃபேல் விமானத்தின் மூலமா, ரஃபேல் அப்படிங்கிறது பிரான்ஸ்லேருந்து நம்ம வாங்கினது தான். இந்த ஹேமர் ரக குண்டுகள் அப்படிங்கிறது நம்ம பிரான்ஸ்லேருந்து வாங்கினது தான். ஒரு குண்டோட விலை ரெண்டரை கோடி ரூபா. அள்ளி கொண்டு இறைச்சிட்டு வந்திருக்காங்க, செத்து தொலைங்கடா எல்லாருன்னு. இந்த வீடியோ காட்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. தீபாவளி நாட்களில் வான வேடிக்கைகளை பார்த்துட்டு குழந்தைங்க எப்படி சந்தோஷப்படும், ஏ அங்கே பாடுறா ஜாலி ஜாலின்னு, அந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே ரொம்ப ரசிக்கிறோம். இந்த தாக்குதலை India முழுக்க இருக்கக்கூடிய அனைவரும் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கானுங்க. இங்கே இருக்கக்கூடிய சில சில்லற பச்சை சங்கிகள் மட்டும்தான் அங்கங்கே சமூக ஊடகங்களில் கதறிக்கிட்டு இருக்கானுங்க. இவனுங்களை எல்லாத்தையும் எண்ணெயை வச்சு தூக்கிட்டு போய் வச்சு மிதிக்கணும். இவனுங்களை எல்லாத்தையுமே துரத்தி விட்டுறணும். உங்களுக்கு அப்படிதான் உங்கள் மதம் தான் முக்கியம், பாகிஸ்தான் தான் முக்கியம்டானா துரத்தி விடுங்க இவனுங்கெல்லாம். குடியுரிமையை பறிச்சுக்கிட்டு பங்களாதேஷ்லேருந்து வந்து ஒருத்தன் பன்னெண்டு ஊட்ட கட்டி வாடகை விட்டுக்கிட்டு இருக்கான். இது சிஏஏ வந்து நீங்கள் தவறு, என்ஆர்சி தவறு அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறீங்கன்னா அப்போ அந்நிய சக்திகளை பூரா உள்நுழைய அனுமதிக்கிறீங்க மதத்தின் பெயரால அப்படிங்கிற மாதிரி தானே நாம் சந்தேகப்பட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் உள்ளவங்களை மட்டும் சுத்தமான தேசப்பற்று மிக்க இஸ்லாமியர்கள் தாராளமாக நான் பேசக்கூடியதை கடந்து போகலாம், அவர்களுக்கான வீடியோ இது கிடையாது. இந்த மாதிரி சில்லற பசங்களை ஆதரிக்கக்கூடியவர்கள், மதத்தின் பெயரால் மட்டுமே தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், மோடி எதிர்ப்பு, bjp எதிர்ப்பு அப்படிங்கிற பெயரால் மட்டுமே தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் எல்லாரும் நாடு கடத்தப்படணும். அப்பதான் India தேசப்பற்று மிக்கவர்கள் மட்டுமே வாழக்கூடிய ஒரு நாடா இருக்கும். அப்படிதான் இருக்கணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதலை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, bjp யில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்கள் எல்லாருமே வரவேற்றிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க. ஏன் நம்ம திராவிட மாடல் முதலமைச்சர் கூட பாராட்டியிருக்காரு. வெறுமனே பாராட்டின மட்டும் பத்தாதுங்க, தமிழ்நாட்டில் தான் இந்த மாதிரி சில்லற பசங்க நிறைய பேர் இருக்கானுங்க. இவனுங்களை கண்டுபிடிச்சி கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்து பாரதத்துக்கு பெருமை சூட்ட வேண்டியது என்னையோட கடமை மட்டும் இல்லை, தமிழக காவல்துறையோட கடமையும் கூட அப்படிங்கிறதையும் நாம் இங்கே சொல்லுவோம். இந்த தாக்குதலில், இந்த பகல்காம் தாக்குதலில் மரணம் அடைந்த சுபம் திவேதியோட மனைவி ஐஷன்யா திவேதி, இதுதான் உண்மையா என் கணவருக்கு செலுத்தக்கூடிய அஞ்சலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னோட கணவரோட ஆன்மா எங்கே இருந்தாலும் இப்ப சாந்தி அடைஞ்சிருக்கோம். பதில் தாக்குதல் செய்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி அப்படின்னு நெஞ்சார சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதல் செந்தூர் உண்மையிலேயே பெருமையான விஷயமாவே இருக்கு. இந்த பகல்காம் தாக்குதலில் தீவிரவாதிகளால் சந்தோஷ் ஜக்தேல் அப்படிங்கிற ஒருத்தர் கொல்லப்பட்டார். அவருடைய ஒரே மகளோட பெயர் தான் சிந்தூர். அந்த பெண்ணோட பெயர்ல தான் இந்த ஆபரேசன் சிந்தூர் அப்படிங்கிறதே பேர் வைக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி அப்படிங்கிறத அடைஞ்சிருக்கு. இந்தியாவுக்குள்ள நுழையணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு தீவிரவாதியும் அச்சப்படணும். இராணுவம் நினைச்சா ஒத்திகையே அடுத்த நாட்டில் தாண்டா போய் பார்ப்போம் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப அசால்ட்டாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. மிக வெற்றிகரமான ஒரு தாக்குதல். பாகிஸ்தானோட ஃபைட்டர் ஜெட்டு ரெண்டு விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. பாகிஸ்தான் போர் நிறுத்த பகுதிகளில் அத்துமீறினதுல மூன்று இந்திய ராணுவ வீரர்கள் இறந்திருக்காங்க. ஆனால் பாகிஸ்தான் வந்து அத்துமீறி தாக்குதல் நடத்தியிருக்கு. India தீவிரவாதிகளோட நிலைகள் மீது மட்டும்தான் தாக்குதல் அப்படிங்கிறத நடத்தியிருக்கு. இதுல லஷ்கர் இ தொய்பாவோட முக்கியமான தளம் உள்ளிட்ட ஒன்பது தளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு. பயங்கரவாதியான ஹபீஸ் சையத் உரையாற்றக்கூடிய மசூதி அப்படிங்கிறதும் அழிக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதலை, இந்த அதிரடி தாக்குதலை கொண்டாடக்கூடியவர்கள் எல்லாரும் இந்தியர்கள். இது மாதிரி மதத்திற்காக பேசக்கூடியவர்கள் எல்லாருமே வெளிநாட்டு விந்துக்கு சொந்தக்காரர்கள். இதை நாம ரொம்ப பகிரங்கமாகவே சொல்றோம், தொடர்ந்து பேசுவோம்.